லைக் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங், 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாம்பழ கலருக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் முந்தானி ப்ளவுஸு. ரொம்ப சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க்கும் காட்டனும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். வெறும் 500 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸ் இல்லை, இந்த சாரியில் ப்ளவுஸ் வராது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கோர்வை சாரீ. மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மாம்பழ கலருக்கு பிங்க் கலரில் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம் முந்தானி ப்ளவுஸு. இந்த பிங்கா சூப்பரான ஒரு சில்க் காட்டன் சாரீ. உங்களுக்கு சாரீ 5.5 மீட்டர் வரும். 5.5 மீட்டருமே சேம் இதே டிசைன் தாங்க வரும்.
இதான்
வெறும் 250 ப்ளஸ் ஷிப்பிங், வித்தவுட் ப்ளவுஸு வெறும் 250.
12 நம்பர். என்ன நம்பர்?
ஃபோன் பண்ணி சொல்லி யார் யார் பின் பண்ணலையோ அவங்களுக்குலாம் வெறும் 250 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்பவே சூப்பரான ஒரு சில்க் காட்டன் சாரீ. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. மோகனா வா. மோனா அடுப்பில் சாப்பாடு கொஞ்சம் கொடுங்க.
இது எவ்வளோ அவைலபிளா?
யாருக்கிட்ட?
கஸ்டமர்.
இதுதான். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ்.
ஃபோன் நம்பர்.
டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சூப்பரான ஒரு கிரே கலருங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஒரு யானை கலர் மாதிரி சூப்பரா இருக்கு. முந்தானி ஜாக்கெட் ராமா ப்ளூ கலர்ல முந்தானி ஜாக்கெட் இருக்குங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. இதுல பாத்தீங்க அப்படின்னா லைட்டா ஒரு ரெண்டு சின்னதா ஒரு மிஸ்டேக் இருக்குங்க. சும்மா இங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு கொக்கி மாட்டிடுச்சு, இங்கேயும் ஒரு கொக்கி மாட்டிடுச்சு. ரொம்ப மைல்டா தான் இருக்கும். வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். யானை கலர் சாரி, நல்ல ஒரு காப்பர் சரிகை வீவிங்ல கொடுத்துருக்கு. ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸுங்க. நீங்கள் ஒவ்வொரு சாரி மிஸ் பண்ண மிஸ் பண்ணவும் கண்டிப்பாக லாஸ் உங்களுக்கு தான். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான சாரீஸ் தான் நாங்கள் ஷோ பண்ணிட்டு இருக்கேன். எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் சரி உடனே உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்க்குறீங்களா, உடனே நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். ரொம்ப சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நான் எப்போவுமே ஷோ பண்ணுவேன், உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி நிறைய ஆஃபர் ப்ரைஸும் இருக்குது. வெறும் 499க்கு உங்களுக்கு வைர ஊசி pattern, silk saree, bridal collection, wedding saree எல்லாமே ஷோ பண்ணுறேன். இது நல்ல ஒரு லக்ஸரி சாஃப்ட் சில்க்கு, வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. 500 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த டிஷ்யூ பிரைடல் சாரியில் ஒரு ப்ளூ கலருங்க. டிஷ்யூ பிரைடல் சாரியில் ஒரு ப்ளூ கலர் சாரீ உங்களுக்கு நல்ல ஒரு மெரூன் கலரில் கான்ட்ராஸ்டோட கொடுத்துருக்கோம். வெறும் 500 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஒரே ஒரு சாரீ தான் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. 500 ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்யூ சாரீ, நல்ல ஒரு டிஷ்யூ பேட்டர்ன். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். 500 ப்ளஸ் ஷிப்பிங். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பீச் கலர், சூப்பரான ஒரு பீச் கலர் வித்து பாசிப்பயிர் பச்சை கலரில் உங்களுக்கு.